தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மாமா தளதளத்தது வாங்கி வாங்க. தளதளத்தது இல்லைன்னா மாமா வளவளத்தது வாங்கி வாங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மாமா வளவளத்தது வாங்கி வாங்க. வளவளத்தது இல்லைன்னா மாமா கொல கொலத்தது வாங்கி வாங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மாமா கொல கொலத்தது வாங்கி வாங்க. கொல கொலத்தது இல்லைன்னா மாமா சொல சொலையா வாங்கி வாங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மாமா சொல சொலையா வாங்கி வாங்க. சொல சொலையா இல்லைன்னா மாமா கொத்து கொத்தா வாங்கி வாங்க. கொத்து கொத்தா வாங்கி வாங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மாமா தளதளத்தது பாதாமல்வா. தளதளத்தது பாதாமல்வா மாமா வளவளத்தது வாழைப்பழம். வளவளத்தது வாழைப்பழம் மாமா கொல கொலத்தது கொய்யாப்பழம். கொல கொலத்தது கொய்யாப்பழம் மாமா சொல சொலையா பலாப்பழம். சொல சொலையா பலாப்பழம் மாமா கொத்து கொத்தா திராட்சை பழம். சொல சொலையா பலாப்பழம் மாமா கொத்து கொத்தா திராட்சை பழம்.